திருச்சிற்றம்பலம். சிவராத்திரி விரத பலன். சிவமகா புராணம் ஞான சம்ஹிதை கூறுகின்றது. உலகத்தில் எந்த விரதத்தை மேற்கொண்டால் சிவபெருமான் மகிழ்ச்சியடைந்து சகல சுகங்களையும் புத்தி முத்திகளையும் கொடுப்பாரோ அந்த விரதத்தை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள் நைமிசாரண்யவாசிகள். சூதமா முனிவர் கூறலானார், முனிவர்களே, நீங்கள் என்னை கேட்ட இந்த விஷயத்தை ஒவ்வொரு காலங்களிலும் பிரம்மனும் விஷ்ணுவும் பார்வதியும் சிவபெருமானை கேட்டிருக்கின்றார்கள். அதற்கு சிவபெருமான் கூறிய பாப்பங்களை ஒழிக்க வல்ல அந்த உரையாடலை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். சிவபெருமான் விஷ்ணுவை நோக்கி, விஷ்ணுவே, உத்தமமானதொரு விரதத்தை உனக்கு சொல்கின்றேன். வேதங்கள், ஸ்மிருதிகள், புராணங்கள், தர்மசாஸ்திரங்கள் இவைகளிலெல்லாம் சொல்லப்பட்டுள்ள ரகசியங்களிலெல்லாம் அதிரகசியமான விஷயத்தை உனக்கு சொல்கின்றேன். சிவராத்திரி விரதமே மிகவும் உத்தமமானது. ஆகையால் புத்தி முத்திகளை விரும்புவோர் இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டியது ஆகும். இதைவிடச் சிறந்த விரதம் ஒன்றும் இல்லை என்றார். கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசியின் நள்ளிரவு பதினான்கு நாழிகையானது கோட்டி பிரம்மஹத்திகளை நசிக்கச் செய்யும். சிவாலயத்தில் இருந்து எந்த காரியத்தை செய்வதானாலும் ஒன்று அனந்தமாகும். ஆகையால் சிவ சந்நிதானத்திலிருந்து வழக்கப்படி சிவபூஜை முடித்து வணங்கி, வாமதேவா, மகாதேவா, சதாசிவா, நீலகண்டா, உமது கருணையால் சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்று இச்சை கொண்டேன். ஆயினும் அது விக்னமின்றி முடியும்படி இந்த விரதம் முடியும் வரை காமம் முதலியவைகள் என்னை துன்புறுத்தாமலும், துஷ்டர்களுடன் வார்த்தையாடல், அசுத்தர்களை ஸ்பரிசித்தல், ஐம்புலன் வழி மனத்தைச் செலுத்தல், ஜலபானம் செய்தல் முதலியன விலகவும் அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பிறகு பூஜா திரவியங்களை சேகரித்து கொள்ள வேண்டும். சிவபெருமான் தன்னிடம் தயை வைக்கும்படி பலவித சிவஸ்தோத்திரங்களினால் தியானிக்க வேண்டும். சிவ மகிமையை பிறருக்கு சொல்ல வேண்டும் அல்லது பிறர் சொல்ல சிரவணம் செய்ய வேண்டும். சிவபெருமானை நமஸ்கரித்து புஷ்பாஞ்சலி செய்து, சுவாமி, நான் உம்முடையவன், என் உயிர் உன்னிடத்து உள்ளது, என் சித்தம் உனதே, தயா சமுத்திரனான நீ உன் இஷ்டப்படிசே செய். தெரிந்தோ தெரியாமலோ நான் செய்யும் ஜப பூஜைகளை பயன்பெறச் செய்வாயாக. சகல பிராணிகளுக்கும் பிரபுவான நீ எனக்கு பிரசன்னமாக வேண்டும். சிவராத்திரி விரத உத்தியாபனம் செய்தவன் இஷ்டகாமியங்களையெல்லாம் அடைவான்.
இந்த விரதத்தை தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் சிவபெருமான் மகிழ்ச்சி அடைவார். இவ்விதமாக விரதம் செய்பவன் சிவலோகத்தில் சுகித்திருப்பான். மனோவாக்கு காயங்களால் வந்த துன்பங்கள் இந்த விரதத்தால் அழியும். இவ்வாறு விரதத்தை முடித்துக்கொண்டு மறுநாள் பிராமண போஜனமும் மாகேஸ்வர பூஜையும் செய்விக்க வேண்டும். அமாவாசையில் அன்னம் அளித்தால் அந்த பட்சம் பதினைந்து தினங்களிலும் அன்னம் அளித்த பலன் உண்டாகும். பக்தியை உடையவனாய் வேதபாரகனாய் நற்குலத்தில் உதித்தனாக உள்ள பிராமணனுக்கும் யதிக்குமே அப்போது அன்னம் அளிக்கத் தகும். பிறகு பந்துக்களுடனும் தானும் உணவு அருந்த வேண்டும். இதுவே சிவராத்திரி விரத உத்யாபன விதி ஆகும். நற்பயன் விரும்புவோர் இந்த விரதத்தை சகல முயற்சியுடனும் ஆசிரயிக்க வேண்டும். இதை கேட்டவர்களும் படித்தவர்களும் சொன்னவர்களும் சிவ அருள் பெறுவார்கள். சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கும் முறை பலன் விரிவாக சிவமகா புராணம் ஞான சம்ஹிதையில் அருளப்பட்டுள்ளது. திருச்சிற்றம்பலம்.